வணக்கம் மகர ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம மகர ராசியை பற்றி முழுசாக பார்க்கலாம். மகர ராசிக்காரங்க எப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் 100% நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையுமே மெதுவாக சீராக கணக்காக கட்டி கொண்டு போவாங்க. இவங்க ஓடி போய் செய்யும் வேலை எதுவுமே இருக்காது. ஆனால் செஞ்சால் அப்படி செஞ்சிருவாங்க. யாராலையுமே குலுக்க முடியாத ஒரு மனத்தோட நிற்கும் ராசி இது. இப்போது இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுமை, மதிப்பு, அந்த மன உறுதி இதெல்லாம் தனியாக வராது. அவங்களுக்குன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கும். நான் கடினமாக உழைச்சா என்னை யாருக்கும் அடங்க முடியாது அப்படின்னு. அதனால் மகர ராசிக்காரங்களை வாழ்க்கையில் சில சமயம் ரொம்ப சோதிக்குது. ஆனால் அவங்க வீழ்வதே கிடையாது. மாறாக இன்னும் கொஞ்சம் திடமாக தான் நிற்பாங்க. வாழ்க்கையில் நல்லதும் கஷ்டமும் அதிகமாக வரும் ராசி அப்படின்னாலே அது மகர ராசி தான். நல்லது வந்தால் பெருசாக வரும், கஷ்டம் வந்தாலும் பெருசாக வரும். ஆனால் அவங்க மனசு அதை கஷ்டத்தையும் சுமையும் சும்மா தாங்கிரும். யாரிடமும் போய் விசாரணை சொல்லாமல் துன்பத்தையும் உள்ளத்துக்குள்ளேயே பூட்டிக்கிட்டு போயிடுவாங்க. வெளியே பார்வைக்கு இவங்க கவலையாக இல்லை போல அப்படின்னு தோணும். ஆனால் உள்ளத்தில் ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு ஆழம் இவங்க கிட்ட இருக்கும். அதனால தான் இவங்களோட வாழ்க்கையில் ஸ்லோவாக பட் ஸ்ட்ராங்காக வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. காதலுக்கு வந்தாலுமே இவங்க ரொம்ப டீப்பாக ஒருவரை நேசிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். நேசித்தவங்களை யாருமே கைவிட மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை இவங்க நம்பிக்கையை யாராவது உடைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த நொடியே அவங்க மனசில் யாருக்குமே இடம் இருக்காது. அவங்களோட கண்கள் சிரித்தாலும் உள்ள ஒரு சின்ன காயம் எப்போவுமே இருக்கும். காதலுக்காக எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ராசி அப்படின்னாலே அது மகர ராசி தான். ஆனால் வாய்ஸில் வெளிப்படுத்தவே மாட்டாங்க. சின்ன சின்ன சண்டைகள் கூட இவங்களோட அப்பாலஜி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த சாரி கூட ஒரு டிக்னிட்டியாக தான் இருக்கும். இவங்களுக்கு ஈகோ இருக்காது. ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது சுயமரியாதை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. நட்புல இவங்களோட நேச்சராக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லார்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனால் ஒருவரை நம்பி இவங்க நம்பகமானவங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நட்பை உயிரோட வச்சு காப்பாற்றுவாங்க. மற்றவங்களோட சீக்கிரட்டையும் அவங்க உள்ளத்துக்குள்ளேயே பூட்டிக்குவாங்க. மகர ராசிக்காரங்களை வஞ்சிகர்களுக்கு ஒரே பனிஷ்மெண்ட், அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு வார்த்தையையும் கேட்காம. அதுதான் இவங்களுக்கு நச்சுன்னு எதிர் செயல்னு சொல்லலாம். தொழிலில் இவங்க அசத்துவாங்க. மெதுவாக பெருசாக செட்டில் ஆகிற ராசி இது. யாரோட உதவியும் வேண்டாம், நான் எனக்காக என்னால் முடியும் அப்படிங்கிற நினப்புலையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வேலை செய்யும் போது ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப ஃபோக்கஸாகவும் ரொம்ப டெடிக்கேஷனாகவும் முன்னால் யாருமே நிற்க முடியாத அளவுக்கு ரொம்ப டெடிக்கேஷனாக வேலை பார்ப்பாங்க. இதனால் இவங்களோட வாழ்க்கையில் எப்பயுமே கொஞ்சம் லேட்டாக தான் சக்ஸஸ் வரும். ஆனால் அந்த சக்ஸஸ் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களை யாராலையுமே தாழ்த்தவே முடியாது.
ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க தங்க உணர்வுகளை சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்தையும் உள்ளத்திலேயே அடக்கி வச்சுட்டு தங்களாலேயே கஷ்டப்படுவாங்க. சில நேரங்களில் தனிமை இவர்களுக்கு சுத்தி பிடிக்கும். என்னோட மனசை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு தனிமையை இவங்க உணர ஆரம்பிப்பாங்க. இதனால சில நேரம் இவங்களை வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. இருந்தாலும் வெளியில அதை வந்து அவங்க காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களோட ஃபேமிலி அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமாக எடுத்துக்குவாங்க. யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் யாராவது இவங்களை வந்து ரிப்பீட்லி காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா பயனில்லாத உறவாகவோ அதை வந்து வேணான்னு சொல்லி இவங்க விலக்கி வச்சிருவாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சில நேரத்தில் லைஃப்பில் வந்து பிளான் பண்ண மாதிரி முயற்சி பண்ண மாதிரி எதுவுமே கிடைக்காது. அவங்க முயற்சி பண்ண பண்ணத்தான் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த ராசிக்காரங்க சாஃப்டாக நல்ல உள்ளத்தோட நடந்தாலுமே சிலர் அவங்களோட அமைதியை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு ஆபத்து பெருசாக இருக்காது. ஆனால் அவங்க மனசுக்கும் நம்பிக்கைக்கும் காயம் தர மாதிரி அதிகமாக பாதிப்பு ஏற்படுற மாதிரி நெருக்கமான ஒருத்தரால் மகர ராசிக்காரங்களை வந்து ரொம்ப டீப்பாக வந்து அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில சிரிச்சாலும் உள்ள வேற என்ன வச்சிருக்கிறவங்க இவங்களோட வாழ்க்கையில நுழைவதை தவிர்க்கணும்னு சொல்லலாம். இவங்க ராசிக்கு ரகசிய சத்துணர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது யாரோ ஒருவர் இவங்களுக்கு நல்லதா இல்லையா என்பதை இவங்களே ஃபீல் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்க நமக்கு நல்லவங்களா கெட்டவங்களா இருக்காங்களாங்கிறத அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. இந்த உணர்வை தான் இக்னோர் பண்ணாமல் நல்லது. எப்பயுமே இவங்க ஆபத்திலிருந்து வெளியிலிருந்து வராது, ரொம்ப நெருக்கமானவங்க கூட இருந்து தான் அவங்களுக்கான ஆபத்து அனைத்துமே வந்து வரும். அதனால் அது குறித்து கவனமாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், பெரிய பொறுப்புகள், பெரிய வளர்ச்சி, சில காயங்கள், சில மறக்க முடியாத அனுபவங்கள், இப்படி ஒரு ரோலர் கோஸ்டர் பாதையில தான் போவாங்க. ஆனால் முடிவில் அவர்கள் நின்ற இடம் அது உயரம்தான். அவர்கள் பிறந்ததே உயரம் அடைய. காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது காதல் வாழ்க்கையில இவங்க அவ்வளவு சீக்கிரம் யாரையும் காதலிக்க மாட்டாங்க. அப்படி காதலிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. சும்மா அதையும் இதையும் தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கக்கூடிய ஒருவராக தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு சின்ன படி கூட ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. எல்லா படியையும் தாண்டி மேலே ஏறணும்னு அவங்களுக்கு ஒரு அழுத்தமான சக்தி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இவங்களுக்கு மற்றவங்களை போல ஒரு சடனான லாக்கோ அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு தெரியாம சின்ன சின்ன முயற்சிகள் பெரிய அடிப்படையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் மகர ராசியோட வாழ்க்கையோட கோர் சீக்ரெட்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு சீக்கிரம் வரும் விஷயம் இவங்களுக்கு லேட்டாக வரும். ஆனால் அது வந்தால் உறுதியாக நம்பிக்கையோட முழு வாழ்க்கையும் தாங்கும் அளவுக்கு வந்திருக்கும். இந்த ராசிக்காரங்க தான் எத்தனை தடவை கீழே விழுந்தாலுமே யாருக்கும் தெரியாமல் எழுந்து நிற்பாங்க. வெளியில காமாவும் உள்ள ஃபயராகவும் இருப்பாங்க. இங்கே தான் இவங்களோட வாழ்க்கையோட பியூட்டின்னு சொல்லலாம். உலகத்தோட பேசும்போது சிம்பிளாக பேசுவாங்க. ஆனால் உள்ளத்தில் முடிவெடுக்கும் போது ரொம்ப ஹெவியாக யோசிப்பாங்க. இவர் மனசை வெல்வது ஒரே வழி நேர்மை. ஒருவனோ ஒருத்தியோ இவங்கக்கிட்ட நேர்மையாக நடந்தால் மகர ராசிக்காரங்க அந்த மனிதரை தங்களோட லைஃப்பில் கோல்டு போல் வச்சுக்குவாங்க. ஆனால் ஒருவேளை அவங்கள பின்புறம் இருந்து குத்துனாங்க அப்படின்னா அது போதும், மகர ராசிக்காரங்க அந்த நொடியை அந்த மனுஷனை இவங்க கிட்ட இருந்து மனசுல இருந்து மூடிடுவாங்க. மவுத்தில் சொல்லலாம், ஃபைட் பண்ணாமல் க்ரை பண்ணாமல் ஜஸ்ட் சைலண்ட்டாக வாக் அவே பண்ணுங்க. எதிர்காலத்தில் அந்த மனிதர்கள் அவர்களை நினைவுபடுத்த நினைச்சாலுமே மகர ராசியோட மனசு மறுபடியும் ஓப்பன் ஆகவே ஆகாது. இவங்களோட சைலண்டான ஒரு பழக்கம்தான் இவங்களோட மிகப்பெரிய ஒரு ஆயுதம்னு சொல்லலாம். கத்தவே மாட்டாங்க, ஆனால் அமைதியாலேயே அசத்திடுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ளேயே ஒரு உண்மையான ஆழமான மனிதநேயம் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கையில சில சமயம் இவங்களையே காயப்படுத்தும் நெருங்கியவர்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டு இவங்களோட அமைதியை ஈகோவாக கருதுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இவங்க சைலண்டாக இருக்கிறது தான் மற்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலியை கொடுக்குன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க குழந்தைங்க மாதிரி நிறைய கஷ்டங்களை பார்க்கும் வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக விழும். மற்றவங்களை விட தாமதமாக தான் எல்லாத்தையுமே வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்களே இவங்களுக்கு ஒரு ஷேப், ஒரு கேரக்டர் ஷேப் ஆகுதுன்னு சொல்லலாம். திடமான குணம், தனியாக நிற்கும் சக்தி, யாருக்கும் எதையுமே பிச்சை கேட்காத மனநிலை எல்லாம் அந்த சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து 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 இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பழக்கமாகவே மாறிடுச்சு. இப்போ இவங்க 25 வயசுக்கு அப்புறம் லைஃப்பில் ஸ்லோவாக தான் வந்து ஷைன் ஆக ஆரம்பிப்பாங்க. 30 வயசுக்கு அப்புறம் ஃபுல் பவர் தெரியும். 40 வயசுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு நிலையும் மதிப்பும் வந்துடும். இன்னொரு ராசி கிடைக்காத ஒரு உயரம் இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு காதல் ஒரு விளையாட்டே கிடையாது. பேசுனதும் கனெக்ட் ஆயிட மாட்டாங்க. அவங்களோட உள்ளத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் அப்படி கனெக்ட் ஆகிறதே அரிதுதான். இவங்களோட மனசை அன்லாக் செய்ய ஒரு ஜென்யூனான அண்டர்ஸ்டாண்டிங்கான பார்ட்னர் தான் தேவை. அவங்களோட டீப்பாக சைலன்ஸை புரிஞ்சுக்கிட்டு வந்தால் மகர ராசிக்காரங்க உயரவே தன் வாழ்க்கையோட சேர்த்து விடுவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆழத்தை கையாளவே முடியாது. அதனால இவங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு முறை இவங்களை வந்து ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா பின்னாடி அவங்கள வந்து அவங்க நினச்சே பார்க்கவே மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க வந்து ஒருத்தனை விட்டு போகிறதே கிடையாது. ஆனால் ஒரு முறை விட்டுட்டா திரும்ப வரவே மாட்டாங்க. நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களோட வாழ்க்கையில ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் இருக்கும் அந்த 2-3 பேர் அவங்களோட ஹார்ட்டில் பர்மனண்ட்டாக இருப்பாங்க. அந்த நண்பர்களுக்கு ஃபயருக்கு கூட குதிக்க முடியும். ஆனால் ஒரு விஷயந்தான் கடினம், இவங்களோட மனசை யாராவது காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து என்றைக்குமே அவங்கள நம்பவே மாட்டாங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள நம்பவே மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீடர் பதவியில் இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த குன்றத்தையும் ஏறிடுவாங்கன்னு சொல்லலாம். பள்ளத்தில் விழுந்தால் அந்த பள்ளம் என்று அப்படின்னு பார்க்கவே மாட்டாங்க. அடுத்து குன்றுக்கான ப்ரிப்பரேஷனை ரெடி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பொழுதுமே லீடர்ஷிப், அதாவது தலைமைத்துவமாக இருக்கணும், சீக்கிரமாக ஷைன் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே நம்பிக்கை அவங்க மேலே அவங்க நம்பிக்கை வச்சுருப்பாங்க. யாரை நம்பியும் அவங்க எதையுமே செய்ய போகிறது கிடையாது. அவங்க தனியாகவே நின்று எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா அவங்க கூட இருக்கக்கூடியவங்கனால தான் ஆபத்து வரும்.